அரைக்கீரையில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. அரைக்கீரை சாப்பிட்றதுனால சளி, இரும்பல், தும்பல் இதிலேருந்தும் நம்மளை காத்துக்கலாம். கஷாயம் போல் வச்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரைக்கீரை முடி உதிர்வது கூட நம்ம தடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஹேர் ஃபால், ஹேர் ப்ரோக்கன், உடையிறது, கிரே ஹேரு, வெள்ளையாக மாறுறது முடி, இதுக்கெல்லாமே அரைக்கீரை ரொம்பவே உதவும்னு சொல்கிறாங்க. அரைக்கீரை சாப்பிட்டிங்கன்னா முடி உதிர்றதுலேருந்து நம்மளை காக்கும்னு சொல்கிறாங்க. குழந்தைங்க எதிர்ப்பு சக்திக்கு வாரம் 2 முறை அரைக்கீரை செஞ்சு கொடுங்க. கீரை கண்டிப்பாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு எந்த கீரை கிடைச்சாலும் நீங்கள் கொடுங்க. முக்கியமாக அரைக்கீரை கொடுத்தீங்கன்னா எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களோட வளர்ச்சிக்கும் அதிகரிக்கும். முக்கியமாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அரைக்கீரை கண்டிப்பாக கொடுங்க. அவங்க ஆல்ரெடி ஸ்ட்ரென்த் ரொம்பவே லாஸ் ஆகிருக்கும் குழந்தை பெற்றெடுத்ததுனால. இன்னும் அவங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்து இருக்கிறதுக்காக கீரைகள் நிறைய கொடுங்க. அரைக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். அரைக்கீரை கொடுங்க, குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அரைக்கீரை அவங்களோட சமையலில் வாரம் 2 முறை அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களோட உடம்புக்கும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், குழந்தையும் வளமாக இருக்கும். குழந்த பால் கொடுக்குற போது அவங்களுக்கு டயர்டாகும். ஆல்ரெடி அவங்க பேக் பெயின் எல்லா பெயினையும் கடந்து வரணும் இல்லையா? அதனால் அவங்களுக்கு கீரை வகைகள் நிறையா கொடுங்க. முக்கியமாக அரைக்கீரை வாரம் 2 முறை கொடுங்க.